வணக்கம். மருத்துவமனையில் இருக்கும் துரை தயாநிதிக்கு இமெயிலில் வந்த கொலை மிரட்டல்.
அதிர்ந்து
அதிர்ந்து போன மு க அழகிரி. விஷயம் கேள்விப்பட்டவுடன் சட்டென முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் செய்த செயல். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
முன்னாள்
முன்னாள் மத்திய அமைச்சரும் முதலமைச்சர் மு க Stalin அவர்களது சகோதரருமான மு க அழகிரி அவர்களது மகன் durai dhayanithi.
இவர்
இவர் தொழிலதிபராகவும் பட தயாரிப்பாளராகவும் உள்ளார். இவர் சென்னை போயஸ் கார்டனில் உள்ள இல்லத்தில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதியன்று durai dhayanithi அவர்கள் திடீரென வீட்டில் மயங்கி சரிந்து விழுந்தார்.
இந்த இதையடுத்து
இதையடுத்து அவரது வீட்டில் இருந்தவர்கள் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் உடனடியாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதித்தனர். அதனைத் தொடர்ந்து மேல் சிகிச்சைக்காக அவர் தற்போது வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்.
அதன்படி
அதன்படி சுமார் எட்டு மாதங்களுக்கு மேலாக durai dhayanithi அவர்கள் மருத்துவமனையிலேயே சிகிச்சை பெற்று வருகிறார்.
அப்போது
அப்போது வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் துரை தயாநிதியை முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் இரண்டு முறை நேரில் சென்று பார்த்து நலம் விசாரித்து விட்டு வந்தார்.
முன்னதாக
முன்னதாக durai dhayanithi அவர்கள் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போதும் அடிக்கடி முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அப்போலோ மருத்துவமனை சென்று durai dhayanithi அவர்களை சந்தித்து நலம் விசாரித்து விட்டு வந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வரும் durai dhayanithi அவர்கள் ஏ பிளாக்கில் பிசியோதெரபி சிகிச்சை பெற்று வருகிறார்.
இந்த அவர்
அவருடன் அவரது தந்தை மு க அழகிரி மற்றும் குடும்பத்தினர் உடனிருந்து கவனித்து வருகின்றனர்.
துரை
durai dhayanithi அவர்கள் சிகிச்சை பெற்று வரும் தளம் போலீசாரின் முழு கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த நிலையில்தான் சிஎம்சி மருத்துவமனை மருத்துவ கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு நேற்று வந்த ஒரு மெயிலில் துரை தயாநிதிக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது.
இதனைத்
தொடர்ந்து உடனடியாக மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் வேலூர் மாவட்ட காவல்துறைக்கு இமெயில் மூலமாக புகார் அனுப்பி வைக்கப்பட்டது.
இதனையடுத்து
இதனையடுத்து உடனடியாக மருத்துவமனையில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. மின்னஞ்சல் அனுப்பிய நபர் தொடர்பாக சைபர் குற்றப்பிரிவு போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
அதோடு
அதோடு durai dhayanithi அவர்கள் சிகிச்சை பெற்று வரும் சிஎம்சி ஏ பிளாக்கில் கூடுதலாக ஒரு உதவி ஆய்வாளர் தலைமையில் நான்கு பேர் அடங்கிய சீருடை அணியாத காவலர்கள் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
முன்னதாக
முன்னதாக இது குறித்து அறிந்தவுடன் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் மு க அழகிரி அவர்களை தொடர்பு கொண்டு பேசியதாக கூறப்படுகிறது.
அப்போது
அப்போது durai dhayanithi அவர்களது உடல்நலம் குறித்து முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் மிகுந்த அக்கறையுடன் நலம் விசாரித்திருக்கிறார்.
மேலும்
மேலும் இந்த கொலை மிரட்டல் தொடர்பான இமெயிலை பெரிதாக கண்டுகொள்ள வேண்டாம் என்றும் அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வதாகவும் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் தைரியம் கூறியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் மின்னஞ்சல் அனுப்பிய நபர் தொடர்பாக சைபர் குற்றப்பிரிவு போலீசார் மிகவும் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர்.
இந்த அதன்
அதன்படி இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளாக அந்த நபர் கைது செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கடந்த
சில வருடங்களாகவே முதலமைச்சர் மு க Stalin அவர்களும் அவரது அண்ணன் mk alagiri அவர்களும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளாமல் மனக்கசப்பில் இருந்து வந்தனர்.
சமீபத்தில்
சமீபத்தில் தான் இருவரும் மனக்கசப்புகளை மறந்து ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டனர்.
இருப்பினும்
இருப்பினும் durai dhayanithi அவர்கள் மீது முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் எப்பொழுதும் தனி பாசத்துடனே இருந்து வந்தார். இந்த நிலையில்தான் தற்போது mk alagiri அவர்களுக்கு ஏற்பட்டுள்ள இந்த இக்கட்டான சூழ்நிலையில் முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் mk alagiri மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு பக்கபலமாகவும் உறுதுணையாகவும் இருந்து வருகிறார்.
இந்த தொடர்ந்து பழைய.
மனக்கசப்புகளை எல்லாம் மறந்து தன்னுடைய அண்ணன் mk alagiri அவர்களுக்கு இக்கட்டான சூழ்நிலையில் பக்கபலமாக நின்று வரும் முதலமைச்சர் மு க Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.